ஆ, உண்டை முட்டை தான் உட்காந்துருக்கான் போல.
என்னடா கருவாயா இப்படி உத்து உத்து பார்த்துட்டு வர, என்ன வேணும்? எதா இருந்தாலும் என்கிட்ட கேளு.
ஆ, அது ஒன்றும் இல்லை தடியனே, சும்மா சுற்றி பார்க்கலான்னு வந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
சுத்தி பார்க்கறதுக்கு நான் என்ன எக்ஸிபிஷனா வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன்? ஒழுங்கா ஓடிரு. நீ எதுக்கு வந்திருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆளை பாரு, போடா மொத. கடையில உட்காந்துருக்கவே நான் அங்க இருக்கிறேன், நீ வெங்காயம் கொடுக்கிட்டு நின்று என்ன பண்ணிட்டு இருக்கிற? போடா மொத.
தடியனே, சும்மா இங்கிட்டு வந்தேனே, காற்று வாக்கில் அப்படியே இங்கிட்டு வந்தேன், உங்களையும் பார்த்துட்டு போலான்னு வந்தேன், வேற ஒன்றும் இல்லைண்ணே. சரி சரி, நான் கிளம்புறேன். என்ன
கருவாயன் யாரு குடிய கெடுக்கலாம், எங்கடா ஆட்டைய போலாம் தான் அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறான். ஏதாவது ஒரு இடத்துல அடங்கி இருக்கிறானா, இல்ல என்னைக்காவது ஒரு நாள் பேச்சு வாங்காம தான் இருக்கிறானா?
இதுதான் சரியான இடம். இந்த இடத்துல நம்மளோட பிளானை செட் பண்ணிட வேண்டியதுதான். டோக்கன் டோக்கன், யார் வேணாலும் வந்து வாங்கிக்கங்க டோக்கன். ஏ கிளவி நில்லு, இங்கே பெஞ்சு போட்டு டோக்கன் போட்டு உட்காந்துருக்கே, கண்ணு தெரில? நீ வாட்டுக்கு போகிற குருட்டுத்தனமா. உனக்கு டோக்கன் வாங்கணுங்கிற விவஸ்தை கூடயா இல்லை? இந்த வழியில் போனோம்னா டோக்கன் வாங்கிட்டு தான் கடைக்கு போகணும்.
அடக்கு இருக்கு பயலே, நான் கடைக்கு போகிறதுக்கும் வாங்கிட்ட டிக்கெட் வாங்குறதுக்கு என்னடா இருக்குது? நான் சாட்டு பாதையில் போய்கிட்டு இருக்கேன், நீ இப்போ சாட்டு பாதையில் உட்காந்து நல்லா பெஞ்சை உயரமாக போட்டு டிக்கெட்டுன்னு போட்டு ஊற்றிக்கிட்டு இருக்கிற. இதை நான் வேற வாங்கிட்டு போகணுமா? நான் என்னத்துக்கு வாங்கிட்டு போகணும்? போடா. வர வர உனக்கு லூசு கீசு முத்தி போச்சுன்னு நினைக்கிறேன்.
ஏ கிளவி, உனக்கு விஷயமே தெரியாதா? அந்த கடைக்காரனே என்னைய தான் இங்கே டோக்கன் வாங்கிட்டு உள்ள அனுப்ப சொல்லியிருக்கிறாரு பார்த்துக்கோ. இந்த சைடு போறவங்க எல்லாருமே அஞ்சு ரூபாய்க்கு டோக்கனை வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் அண்ணாச்சி கடையில் போய் மல்லிகை பொருள்லாம் வாங்கணும். இன்னிலேருந்து அண்ணாச்சி இந்த ரூல்ஸை போட்டிருக்கிறாரு. என்கிட்ட அஞ்சு ரூபாய்க்கு டோக்கனை வாங்கிட்டு அதுக்கப்புறம் போ, புரியுதா? இனிமேல் வெத்து வேஸ்டாலாம் இந்த சைடு போகக்கூடாது.
ஏன்டா இப்போ இப்படியெல்லாம் போட்டு கொள்ளையடிக்க ஆரம்பிச்சிட்டிங்களா? அப்படி அஞ்சு ரூபா கொடுத்து தான் அந்த ஆள் கடைக்கு போகணும்னா நான் அந்த ஆள் கடைக்கு போகவே இல்லை. நான் வெளியே போயே வாங்கிட்டு போயிடுவேன் அஞ்சு ரூபாய்க்கு பஸ்ஸை பிடிச்சி. ஆளுகளை பாரு, டோக்கன் வாங்கணுமா டோக்கன்? கவர்மெண்ட் போட்ட ரோட்டுக்கு நீங்கள் டோக்கன் வேறு வாங்கிட்டு உட்காந்துருப்பீங்களாக்கும். நான் அதை கடைக்கும் போல ஒன்றுக்கும் போல போட.
ஏண்டா கருவாயா, போகிற வழியில பெஞ்சை போட்டு விளாண்டுக்கிட்டு இருக்கிற, அங்கிட்டு ஓரமாக எடுத்து போட்டு விளாண்டாதான் என்ன? வர வர உன்னோட விளையாட்டுத்தனம் ரொம்ப ஓவரா போயிருச்சு. அங்கிட்டு தள்ளி போய் உட்காந்து விளையாடுறா.
ஏய், என்னைய பார்த்தா என்ன விளாண்டுட்டு இருக்க மாதிரியா தெரியுது? நான் தான் டோக்கன் போட்டுட்டு இருக்கேன். லூசா நீயே, கொஞ்சம் நல்லா உன் கண்ணை வச்சு உத்துப்பாரு. இந்த சைடு யார் போனாலுமே டோக்கன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் அண்ணாச்சி கடையில் போய் பொருள் வாங்கணும். இது அண்ணாச்சியோட ரூல்ஸ் பார்த்துக்க. இந்த டோக்கனை வாங்காம போனா அண்ணாச்சி கடையில் மல்லிகை பொருள் தரமாட்டாரு. அதனால அஞ்சு ரூபா கொடுத்தேன்னு மேல் வாங்கிட்டு போங்க, புரியுதா?
என்னது, நாங்கள் கடைக்கு போகிறதுக்கு அஞ்சு ரூபா டோக்கன் கொடுத்து அங்கே போகணுமாக்கும்? எங்களுக்கு அப்படி போகணுன்ற அவசியமே கிடையாது. உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போ. டோக்கன்லாம் எங்களால் வாங்க முடியாது.
டோக்கன் வாங்கலைன்னா வேற கடையை பாருங்க, பஸ்ஸை பிடிச்சி வெளியே போங்க. அப்பனா தான் உங்களுக்குலாம் அறிவு வரும். ஏண்டி டோக்கன்லாம் போட்டு நம்மளால வாங்க முடியாது. அந்த அஞ்சு ரூபாய்க்கு பஸ்ஸை பிடிச்சி வெளியவே போய் வாங்கலாம். இந்த தடியை இந்த வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டான், வா போகலாம்.
எப்படியாச்சும் சம்பாதிக்கலாம் பார்த்தா ஒருத்தி அந்த அஞ்சு ரூபா கொடுத்து டோக்கன் வாங்க மாட்டாளுகளே. ஒரு அஞ்சு ரூபா கொடுத்து டோக்கன் வாங்கவே இவளுகளுக்கு வக்குல்ல போல. கொஞ்ச நேரம் உக்காருவோம், எப்படி நாலு பீஸாவது மாட்டோம்.
என்னடா அது, இன்னைக்குன்னு பார்த்து கடையில ஒருத்தவனை கூட காணா, என்னாச்சுன்னு தெரியலையே. இந்நேரம் நிறைய கஸ்டமர் வந்திருப்பாங்க நம்ம கடைக்கு, இன்னைக்கு எவனுமே காணா. பெசாட்டு ஊருக்குள்ள போய் என்னன்னு பார்த்துட்டு வருவோம். அட, இந்த கருவா என்ன நடு ரோட்ல பெஞ்சை போட்டு டிக்கெட்டுன்னு போட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறியான். லூசு பயலா இருப்பான் போல. இவனுக்கு எங்கெங்க விளாடணும்னு விவஸ்தையே இருக்க மாட்டேங்குது. சரி போவோம். ஏமா என்னம்மா ஆச்சு? எப்பவுமே கடைக்கு நேரம் முத ஆளா வந்திருப்ப, இன்னைக்கு என்னமோ உங்களெல்லாம் ஆளவே காணா, என்னாச்சு?
ஆமா, நீ ஏன் உள்ள போறதுக்கு ஒரு பில்லு, ரோட்டுக்கு ஒரு பில்லுன்னு போட்டு வித்துக்கிட்டு இருந்தா உன் கடைக்கு எவன் வருவா? ஏன்டா உன் கடை இத்தனை நாள் நல்லா தானே ஓட்டிக்கிட்டு இருந்த, என்ன உன் வழிக்கு வரணும்னா நாங்கள் அஞ்சு ரூபா கொடுத்து டோக்கன் வாங்கணுமாமே, வாங்கிட்டு தான் உள்ளே வரணுங்கிறியா அந்த கருவாயன்? அப்போ எங்களுக்கு எப்படி வர தோணும்? அதனால தான் நாங்கள் வேற கடைக்கே போய்க்கிறோன்னு போய்க்கிட்டோம்ப்பா. அஞ்சு ரூபா கொடுத்தலாம் உன் கடைக்கு வர முடியாது. உன் கடையில் மளிகை பொருள் வாங்குறதே பெருசு, இதில் அஞ்சு ரூபா கொடுத்து நாங்கள் உள்ளே வரணுமா? பெரிய கருவாயனை உன் கைக்குள்ளே போட்டு வச்சிருக்க போல.
என்னது டோக்கன் போட்டானா? இவன் என் பொழப்புல கை வைக்கிறதே இவனுக்கு வேலையா போச்சு. அதுக்காக தான் நடு ரோட்ல பெஞ்சை போட்டு உட்காந்துருந்தானா? எனக்கே தெரியாம என் கடைக்கு டோக்கன் வாங்கிட்டு இருக்கியா? இருடா வர்றேன்.
அந்த கருவாயன் கூட சேர்றது உனக்கு நல்லதில்ல பாத்துக்க. அவன் சரியான விஷம், விஷத்தை முழுங்கி அவன் உடம்பெல்லாம் ஊறி போய் கிடக்குது. அவன் கூட சேராத.
அண்ணே அண்ணே, அந்த சைடு போகணும்னே, கொஞ்சம் வழி விட்றீங்களா? அஞ்சு ரூபா டோக்கன் தானே, நான் நாளைக்கு கொடுத்துட்றேனே. எப்படியாவது கொஞ்சம் மட்டும் வழி விடுங்கண்ணே, நான் மல்லிகை சாமான்லாம் நிறைய வாங்க வேண்டியது இருக்கு.
அதெல்லாம் முடியாது. தடியனே அஞ்சு ரூபா வாங்கிட்டு தான் உள்ள அனுப்ப சொல்லியிருக்கு. அஞ்சு ரூபா டோக்கனை வாங்கிட்டு நீ தாராளமா உள்ள போ. நீ எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் உன்னை உள்ள விட மாட்டேன் பாத்துக்க. சொல்லிக்கிட்டே இருக்கேன்ல. என்ன தடியனே நீங்களானே?
நானே தான் கருவாயா. உனக்கு என்ன தைரியம் தான் என் கடைக்கு என்னையவே கேட்காம டோக்கன் போட்டு உட்காந்துருப்புற? ஆளை பாரு, என் கடைக்கு வர கஸ்டமர் எல்லாத்தையும் நீ தான் வரைக்கும் எடுத்து விட்டுட்டு இருந்தியா?
தடியனே ரொம்ப சீன் போடாத. நான் வேணா கமிஷன்ல பாதி தரேன், அதுக்கு தானே இந்த சீனை போட்டுக்கிட்டு இருக்கிற. நீயே காசை நாய் மாதிரி தூக்கிட்டு போறேன், கவ்விட்டு ஓடிடுன்னு. தடியனை விட்டுருனே, இதெல்லாம் ரொம்ப அபரீதமான முடிவுனே, என்னை விட்டுறனே. ஐயோ தலையெல்லாம் சுத்துதுனே, விட்டுறனே விட்டுறனே.
ஏண்டா டோக்கன் போட்டது மட்டும் இல்லாம நாய்க்கு தூக்கி போற மாதிரி காசை தூக்கி போறியா? இப்போ உன்னைய தூக்கி போட்டேன் பாத்தியா?
என்னடா இன்னைக்குன்னு பார்த்து கிராமத்துக்குள்ள ஒரு பயல கூட காணா, எல்லாம் எங்க போயிட்டானுங்க தெரில. சரி நம்ம போய் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வருவோம்.
வாங்க நண்பர்களே வாங்க, இங்க ஒரு ஆம்லெட் சாப்பிட்டா ஆயிரம் ரூபாய் பரிசு. வாங்க வாங்க வாங்க, வேகமா வந்து போட்டியில கலந்துக்கோங்க. ஒரு ஆம்லெட் சாப்பிட்டா ஆயிரம் ரூபாய் தருவேன், வேகமா வந்து கலந்துக்கோங்க. என்ன பச்சை சிலைக்கார கிழவி, ஒரு ஆம்லெட் கூடயா உன்னால சாப்பிட முடியல? அந்த அளவுக்கு உன் பல்லெல்லாம் கொட்டி போயிருச்சாக்கும். வந்து சாப்பிட வக்கு இல்லையா உனக்கு?
ஏலே, கிராமத்துக்குள்ள அதையும் இதையும் தின்னு வளர்ந்தவள நானு. ஒரு ஆம்லெட் என்னால திங்க முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியாக்கா? தின்னு காமிச்சு காட்டிட்டா ஆயிரம் ரூபா கொடுத்துறியா நீயே?
ஏ கிழவி, வாய் பேசாத, வந்து தின்னு காட்டு, அதுக்கப்புறம் பார்க்கலாம் நீ வீராங்கனுங்கிறத ஒத்துக்கிறேன்.
ஏ சிடுமுஞ்சி, தேவையில்லாத வேலை பார்க்குற. அந்த ஆள் ஏதோ காரணத்தோட தான் ஒரு ஆம்லெட் சாப்பிட்டா ஆயிரம் ரூபா தரேன்னு சொல்றான். வீணா போய் மாட்டி உன் காசு இழந்துடாத. பேசாட்டு நில்லு, எல்லாரும் நின்றுட்டு தானே இருக்கிறாங்க, நீயும் நில்லு.
ஏண்டி அவன் என்னை இவ்வளோ கேவலமாக பேசிக்கிட்டு இருக்கான், நான் பயந்து போய் மூலையில் பதுங்கி நிற்கணுமா? நான் சாப்பிட்டு காட்டுறேன், அப்புறம் தெரியும் இந்த தில்லானா மோனாம்பாள் யாருன்னு. ஏலே, ஆம்லெட் எடுத்துட்டு வாடா. ஐயய்ய, இதில் என்னப்பா பூரா பச்சை மிளகாவா கலந்து வச்சிருக்கிற? இந்த ஆம்லெட்டை நான் எப்படி சாப்பிட முடியும்? என் வாயெல்லாம் எரிஞ்சு போயிடாதா? இது ஆம்லெட் போட்டி தானே, ஆம்லெட்குள்ளே என்ன கலந்துருந்தாலும் நீ சாப்பிட்டு தான் ஆகணும். அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஆம்லெட்டை நீ அப்படியே சாப்பிட்டு தான் ஆகணும். அந்த பச்சை மிளகாவோட தின்னு, அப்பாச்சும் உனக்கு புத்தி வருதான் பார்ப்போம். ஆயிரம் ரூபா தரியா இல்லை அந்த ஆம்லெட் திங்கிறியா? உனக்கு சும்மா ஆயிரம் ரூபா தூக்கி தந்துருவேன்னு நினச்சியா? பச்சை மிளகா ஆம்லெட் சாப்பிட்றியா?
ஐயையோ, என்னால் இதெல்லாம் திங்க முடியாது, என் வாய் எரிஞ்சு போயிடும். எனக்கு வேற்கனவே அல்சர் கிடக்குது, இதை தின்னுப்புட்டு இன்னும் ஆஸ்பத்திரிக்கு செலவு வைக்க என்னால் முடியாது. இந்தா புடி ஆயிரம் ரூபாவை, நான் தோத்ததாவே ஒத்துக்கிறேன், நான் கிளம்புறேன்.
ஏடியே, என்ன நீங்க கூட்டமாக இருக்குது? அட, ஒரு ஆம்லெட் தின்னா ஆயிரம் ரூபா தரேன் அப்போ நான் திங்க ரெடியாக இருக்கிறேன், எனக்கு ஒரு ஆம்லெட் கொடு.
ஏ, நான் சொல்கிறத கேளு கிளவி, அமைதியா இரு, வாயை திறக்காத.
ஆ பச்சையம்மா, நீ ரெடினா என்கிட்ட பேசு, அவங்ககிட்ட பேசாத. ஐயோ, வாயெல்லாம் எரியுது. இப்படி பச்சை மிளகாவா அள்ளி போட்டு வச்சிருக்கிறானே ஆம்லேட்ல. ஆம்லேட் போட்டின்னு கூப்பிட்டு ஆம்லேட்ல பூரா பச்சை மிளகாவா அள்ளி போட்டு வச்சிருக்கிறியா? ஐயோ, என்னால் இதுக்கு மேலே முடியாதுப்பா சாப்பிட்றதுக்கு. இதுல என்ன ஆம்லேட்ல பூரா பச்சை மிளகாவா வீசி வச்சிருக்கிற, இது எப்படி மனுஷன் திங்க முடியும் சொல்லு? நான் ஆம்லேட் போட்டின்னு கூப்பிட்டேன், அந்த ஆம்லேட்குள்ளே என்ன வேணாலும் கலந்து கொடுப்பேன், நீங்கள் அதெல்லாம் சாப்பிட்டு தானே ஆகணும். ஏன்னா அதோட ஆம்லேட்டும் சேர்ந்து தானே வருது. அட கடவுளே, இதெல்லாம் கடவுளுக்கே அடுக்காது. என் பேராண்டியை கூப்பிட்டுட்டு வர இரு, அப்பதான் நீ எல்லாம் அடங்குவ. நீ சாப்பிடவே வக்கில்ல, இதில் உன் பேராண்டியை வேற போய் கூட்டிட்டு வரியா? சரி கூட்டிட்டு வா, ரெண்டாயிரம் ரூபா நஷ்டம்னா நான் என்ன பண்ண முடியும் அதுக்கு?
அடே, யாரடா என்னைய பந்தயத்துக்கு கூப்பிட்டது? எவன் பந்தயத்துக்கு கூப்பிட்டது? எந்த பந்தயம் வந்தாலும் நான் ரெடியாக தான் இருக்கேன். ஏண்டா ஆம்லேட் போட்டுன்னு அதில் பச்சை மிளகா தான் கலந்து தரேன், போட்டிக்கு நான் வரலாமா? என் பாட்டியவே நீ தொல்லை பண்ணிட்ட, உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன். இந்த கருவாய் இருக்கிற வரைக்கும் என்னை ஜெயிச்சதா யாருமே சரித்திரமே கிடையாது. யோ சிங்கு, உன் மண்டைய பேக்கல, என் பேரு கருவாய் இல்லை, வாயா போட்டிக்கு.
அட நிறுத்துடா, வாய் ஓவரா பேசிக்கிட்டு இருக்க, வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன். மொத ஆம்லெட்டை தின்னு கட்டு, அதுக்கப்புறம் பார்ப்போம்.
கருவாயா, உனக்காக சுட சுட மொறு மொறு ஆம்லேட், பச்சை மிளகா ஆம்லேட், நல்லா சுவைச்சு சாப்பிடு. இவ்வளவுதானா? ஆம்லேட் போட்டி தானே, நம்ம எப்படி சாப்பிட்டா என்ன? இந்த பச்சை மிளகாலாம் இருக்கு பத்தியா, இதெல்லாம் எடுத்து தூக்கி வீசிட்டு இந்த ஆம்லேட்டை மட்டும் எடுத்து அப்படியே வாய்க்குள்ள வச்சு அமுக்குனா முடிஞ்சு. இதுக்கு பேர் போட்டியா? இதை ஒரு வாயில நான் முடிச்சு காட்டுறேன் பாருப்ப. ஆஹா, நல்லா இருக்குப்பா. பச்சை மிளகாலாம் இல்லாம ரொம்பவே ருசியா இருக்குது சுவை. பாத்தியா, சிம்பிளா முடிச்சிட்டேன். என் சிங்கு மண்டை எப்படி பச்சை மிளகாவோட தான் திங்கணும்னு என்ன விதியா விதைச்சு வச்சிருக்கிற? நான் பச்சை மிளகாவெல்லாம் தூக்கி போட்டு தின்னேன். இதெல்லாம் ஆம்லேட் போட்டியில சகஜமாப்பா.
அதெல்லாம் முடியாது. நீ எப்படி ஆம்லெட்ல இருந்த பச்சை மிளகாலாம் எடுத்து தூக்கி போட்டு சாப்பிடுவ? ஆ, உனக்கு நான் ஆம்லெட்டை பச்சை மிளகாவோட தானே போட்டு கொடுத்தேன், அப்ப நீ அப்படியே தானே சாப்பிடணும்.
அடே நிறுத்துடா, போட்டி என்னடா, ஆம்லேட் போட்டி தானே, ஆம்லேட்டை தானே சாப்பிடணும்னு போட்டிருக்க. அதில் போட்டிருக்க வெங்காயம் பச்சை மிளகா கடுகை சாப்பிடணும்னா போட்டிருக்கிற. ஆம்லேட் போட்டினால நான் ஆம்லேட்டை மட்டும் தான் திம்பேன். அதனால நான் தான் அந்த போட்டியில் ஜெயிச்சேன். ஒழுங்கா எனக்கு ஆயிரம் ரூபாய் குடுறா.
ஆ, அதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன். நீ போங்காட்டாடி இருக்க, நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
ஆமாமா, கருவாயன் சொல்றதுதான் சரி. அவனுக்கு தான் அந்த ஆயிரம் ரூபாய் கிடைச்சாகணும். கருவாயன் நல்லா புத்திசாலித்தனமா நடந்துக்கிட்டான். எங்களுக்கு கூட அந்த புத்திசாலித்தனம் வரல பாத்தீங்களா? கருவாயனுக்கு அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்தே ஆகணும் நீ இப்ப.
பரவாயில்ல பரவாயில்ல, நீ ரொம்ப பெரிய ஆளா தான் இருக்க. என்னையவே ஏமாத்திட்டியே. ச்சே, நானா முட்டாளா இருந்திருக்கேன்.
இந்த கதையில ஒரு சின்ன கேள்வி. கருவாயன் டிக்கெட் கடை போட்டு உக்காந்துருந்தான்ல, அந்த டிக்கெட் சீட்டு என்ன கலர்ல இருந்துச்சுன்னு மறக்காம நம்ம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலையும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.